Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து நம்ம கார முட்டை தோசை வந்து எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அதுக்கு வந்து ஒரு இருபது காஞ்ச மிளகா நார்மல் வாட்டரில் ஊற வச்சுருக்கேன். நீங்கள் ஒரு வார்ம் வாட்டரில் வந்து ஊற வச்சுக்கோங்க. ஏன்னா ஒன்றரை மணி நேரம் ஆகியுமே எனக்கு வந்து காஞ்ச மிளகா அந்த அளவுக்கு சாஃப்டாக வந்து ஆகலை. ஸோ அதுக்கப்புறம் ஒரு பத்து சின்ன வெங்காயம் வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து நீங்கள் முழு நிறைய சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. என்கிட்ட இவ்வளோ தான் இருந்துச்சுன்றதுனால கொஞ்சம் சின்ன வெங்காயமும் கொஞ்சம் பெரிய வெங்காயமும் போட்டு ஈக்குவல் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பெரிய சைஸ் பூண்டாக இருந்தால் ஒரு நாலஞ்சு எடுத்துக்கோங்க. இது குட்டி குட்டியாக இருக்கனால ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பூண்டு எல்லாத்தையுமே போட்டு நம்ம மிக்சியில் நைஸாக வந்து அரைக்க போகிறோம். நீங்கள் எத்தனை பேருக்கு செய்கிறீங்க அண்ட் நீங்கள் எந்த அளவுக்கு காரம் சாப்பிடுவீங்கன்றதை பொறுத்து காஞ்ச மிளகா கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. இப்போ நான் போட்டிருக்க குவான்டிட்டி உங்களுக்கு ஒரு ஏழு தோசை வரைக்கும் வரும். நாங்கள் கொஞ்சம் நல்லா காரம் சாப்பிடுவோன்றதுனால நான் இந்த அளவுக்கு வந்து அரைச்சிக்கிட்டேன். நம்ம அரைச்சி ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். நம்ம தேவைப்படுறப்ப வந்து எடுத்து சாப்பிட்டுக்கலாம் மிக்ஸ் பண்ணி. அதுக்கப்புறம் கொஞ்சம் புளி வந்து போடணும். புளி கண்டிப்பாக போடணும், ஏன்னா காரம் வந்து அப்போ தான் பேலன்ஸ்ட் ஆகும். கல்லுப்பு போட்டு நல்லா நைஸாக வந்து அரைச்சிக்கிறேன். தண்ணி வந்து நம்ம காஞ்ச மிளகா ஊற வச்சோம் இல்லையா, அந்த தண்ணியே வந்து நம்ம போட்டுக்கலாம். அப்பப்போ கொஞ்சம் தண்ணி வந்து ஊற்றி ஊற்றி வந்து அரைச்சேன். மொத்தமாக ஊற்றிட்டீங்க அப்படின்னா தோசை மேலே அப்ளை பண்ணுறதுக்கு சரியாக வந்து ஒட்டாது சட்னி. ஸோ அதனால் கொஞ்சம் இந்த அளவுக்கு அது கெட்டியாக வந்து நம்ம அரைச்சிக்கலாம். நான் வந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி அண்டு சின்ன வெங் பெரிய வெங்காயம் வந்து சாப்பரில் போட்டு நல்லா குட்டி குட்டியாக வந்து இது பண்ணி வச்சுட்டேன், கட் பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் முட்டை வந்து ஒரு நாலு முட்டை நல்லா வந்து மஞ்சத்தூள் உப்பு போட்டு பீட் பண்ணி வச்சுக்கிட்டேன். நீங்கள் தனித்தனியாக முட்டை ஊற்றுறது இருந்தாலும் ஊட்டலாம். நான் வந்து ஒரு நாலு முட்டையை வந்து ஒரு ஆறு ஏழு தோசைக்கு வர மாதிரி வந்து நான் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டேன். சட்னியை வந்து அப்படியே வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு ஒரு முக்கியமான விஷயத்தையே மறந்துட்டேன். ஏன்னா சட்னி வந்து தாளிக்கணும். கண்டிப்பாக வந்து நல்லெண்ணெயில் தான் வந்து தாளிக்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், அந்த காரமும் வந்து பேலன்ஸ்ட் ஆகும். சட்னியை வந்து நல்லெண்ணெயில் வந்து நம்ம வந்து தாளித்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து தோசை வந்து நம்ம தோசை மாவுமே வந்து நான் பேட்டரி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். நம்ம இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா ஈஸியாக வந்து முடிச்சிடலாம். தோசை நல்லா தோசை மாவு போட்டதுக்கப்புறமா சட்னியை போட்டுட்டு ஒரு டென் செகண்ட்ஸ்க்கு அப்புறம் முட்டையை வந்து நம்ம நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக சாப் பண்ண வெங்காயம் அண்ட் வந்து கொத்தமல்லி போட்டுட்டு மேலே வந்து நல்லா எண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் நெய் போட்டு சாப்பிட்றது இருந்தாலும் ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். எனக்கு நெய் வந்து பிடிக்காது. ஸோ இதில் தோசையில் போட்டு சாப்பிட பிடிக்காது. ஸோ அதனால் நான் வந்து எண்ணெயே வந்து ஊற்றிக்கிட்டேன், நார்மல் எண்ணெயே வந்து ஊற்றிக்கிட்டேன். நீங்கள் நினைக்கலாம் நார்மலாக தோசையை பண்ணிட்டு சட்னி வச்சு சாப்பிட்லாமேன்னு சொல்லி, அந்த மாதிரி கிடையாது. இது உண்மையாகவே டேஸ்ட் வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. வீட்டில் இருக்கவங்களுக்கும் சரி நம்மளுக்கும் சரி ஒரே மாதிரியே தோசை சாப்பிட்றதுக்கு பதில் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நான் லாஸ்ட் வீக் வந்து ரவா தோசை பண்ணியிருந்தேன். அது எங்கள் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதனால இன்றைக்கி வந்து இந்த கார முட்டை தோசை பண்ணலாமேன்னு சொல்லிட்டு நான் பண்ணியிருந்தேன். சைடில் வந்து பார்த்திங்கன்னா மீன் வந்து ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் தயிர் உர போடலான்னு சொல்லி பாலுமே வந்து இது பண்ணிட்டு ஒரே டைமில் நான் மூணு வேலை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ வந்து சட்னி இதுக்கு தேவையே கிடையாது. பட் எங்கள் ஹஸ்பண்டுக்காக நான் கொஞ்சம் வந்து தேங்காய் சட்னி வந்து அரைச்சிருந்தேன். சட்னி இல்லாமல் நம்ம அப்படியே பிளெயினாகவே சாப்பிட்லாம். உண்மையாகவே ரொம்ப வந்து டேஸ்டியாக வந்து இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நாலு தோசை சாப்பிடுவாங்க, மூணு தோசை சாப்பிடுவோம் அப்படின்னா ஒரு ரெண்டு தோசை சாப்பிட்டாலே வயிறு வந்து நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். தோசை மாவு எப்பவுமே கொஞ்சம் ஓரளவுக்கு திக்கான கன்சிஸ்டன்சிலே வந்து வந்து ஊற்றுங்க.
ஏன்னா நான் நிறைய டைம் தண்ணியை ஊற்றி தோசை இந்த மாதிரி இழுக்கவே வராது, இப்போ அப்படியே ஒட்டிகிட்டே போயிடும் நம்மளுக்கு தவாலே. ஸோ நான் அனுபவப்பட்டதை நான் வந்து சொல்கிறேன். தோசை மாவு போட்டுட்டு ஒரு த்ரீ செகண்ட்ஸ்க்கு அப்புறம் சட்னியை போட்டுட்டு ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ்க்கு அப்புறம் முட்டையை வந்து நீங்கள் போடுங்க. முழு முட்டையை அப்படியே உடச்சி ஊற்றினாலும் வந்து நல்லா தான் இருக்கும். பட் நான் வந்து கொஞ்சம் நிறைய முட்டை தேவைப்படும் அப்படின்றதுனால அப்படியே வந்து ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் ரெகுலராக உங்களுக்கு பார்க்க முடியும். Thank you for வாட்சிங்.